ஹெஷ்டேக் சஷ்டி விரதம் இருக்கும் முறை மற்றும் அதன் பலன்கள் இதோ. ஒன்று. விரதம் இருக்கும் முறை காலம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த விரதம் இருக்க வேண்டும். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி ஆறு நாட்கள் மிக முக்கியமானது. ஆரம்பம். சஷ்டி திதி அன்று அதிகாலையிலேயே நீராடி முருகனை நினைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். உணவு. முழுமையாக உபவாசம், உணவின்றி இருப்பது சிறப்பு. உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் பால், பழம் மட்டும் உட்கொள்ளலாம். சிலர் ஒருவேளை மட்டும் மதிய உணவு, பச்சரிசி சாதம் உட்கொள்வர். வழிபாடு. அன்று முழுவதும் முருகனின் மந்திரங்களான ஓம் சரவணபவ் என்பதைச் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை ஓதுவது நற்பலனைத் தரும். பிறகு மாலையில் முருகனுக்கு அர்ச்சனை செய்து அல்லது அருகில் உள்ள கோயிலுக்குச் சென்று தரிசனம் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். இரண்டு. கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள். ஐப்பசி மாதத்தில் வரும் இந்த விரதத்தின் போது ஆறு நாட்களும் விரதமிருந்து ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு அல்லது ஏழாம் நாள் காலை திருக்கல்யாணம் முடிந்த பிறகு விரதத்தை முடிப்பார்கள். மூன்றாவது விரதத்தின் பலன்கள். குழந்தை பாக்கியம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கருப்பையில் வரும் என்பது முதுமொழி. குழந்தை இல்லாத தம்பதிகள் மனதார வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை இருந்தால் நிச்சயம் பலன் உண்டு என்பது நம்பிக்கை. எதிரிகள் தொல்லை நீங்க வேலாயுதம் ஏந்திய முருகன் நம் வாழ்வில் உள்ள கண்ணுக்குத் தெரிந்த மற்றும் தெரியாத எதிர்ப்புகளை நீக்குவார். மன அமைதி. தீய எண்ணங்கள் மறைந்து மனதிடம் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் பெருகும். ஆரோக்கியம். அறிவியல் ரீதியாக திதி அடிப்படையில் விரதம் இருப்பது இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. முக்கிய மேலும் ஆர்ஏடிஎஸ் எஸ் எம் ஏழு எட்டு ஆறு பின்தொடருங்கள். விரதம் என்பது வெறும் பட்டினி கிடப்பது மட்டுமல்ல, நம் மனதை தீய எண்ணங்களில் இருந்து விடுவித்து இறைவனிடம் ஒப்படைப்பதே ஆகும்.
முருகன் சஷ்டி விரத மகிமை. சுப்பிரமணிய அஷ்டகம், கந்த அஷ்டகம். அஷ்டகம் என்பது ஒரு தெய்வத்தைப் போற்றி எட்டு ஸ்லோகங்களால் பாடப்படுவது. முருகப்பெருமானுக்குரிய மிகவும் புகழ்பெற்ற சுப்பிரமணிய அஷ்டகத்தின் ஆதிசங்கரர் அருளியது போன்ற ஒரு வடிவம். எளிய சாராம்சம் இதோ. முதல் பாடல். மங்களகரமான வடிவத்தைக் கொண்டவனே, மன்மதனைப் போன்ற அழகனே, தேவர்களின் தலைவனே, சரவணபவ என்று அழைக்கப்படுபவனே, உன்னை வணங்குகிறேன். இரண்டாம் பாடல். ஆறு முகங்களைக் கொண்டவனே, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவனே, சிவபெருமானின் மைந்தனே, மயில் வாகனத்தில் வருபவனே, உன்னை வணங்குகிறேன். மூன்றாம் பாடல். வள்ளி மற்றும் தெய்வயானையின் மணவாளனே, சூரபத்மனை அழித்தவனே, அடியார்களின் துயர் துடைப்பவனே, உன்னை வணங்குகிறேன். நான்காம் பாடல். கையில் வேலாயுதம் ஏந்தியவனே, ஞானத்தின் வடிவமானவனே, பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தையாரான சிவனுக்கே உபதேசித்தவனே, உன்னை வணங்குகிறேன். ஐந்தாம் பாடல். அசுரர்களை வென்றவனே, இந்திரனின் மகளை மணந்தவனே, தேவ சேனாபதியே, கருணை கடலே, உன்னை வணங்குகிறேன்.
ஆறாம் பாடல். அழகிய மகுடம் அணிந்தவனே, ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஆபரணங்கள் கொண்டவனே, ஒளிரும் மேனியனே, உன்னை வணங்குகிறேன். ஏழாம் பாடல். பழனி, திருச்செந்தூர் போன்ற படைவீடுகளில் அமர்ந்தவனே, வேண்டுவோருக்கு வேண்டும் வரமளிக்கும் கற்பகத்தருவே, உன்னை வணங்குகிறேன். எட்டாம் பாடல். என் மனக்கவலையைப் போக்குபவனே, பிறவி பிணியைத் தீர்ப்பவனே, கந்தனே, கடம்பனே, கதிர்வேலவனே, உன்னைச் சரணடைகிறேன். விரதத்தின் போது சொல்ல வேண்டிய முக்கிய மந்திரம் ஓம் சரவணபவ. அல்லது மேலும் தெரிந்து கொள்ள D S S M ஏழு எட்டு ஆறு தொடருங்கள. சஷ்டி பிரியாய நமஹா. சஷ்டி திதியை விரும்புபவனே, உன்னை வணங்குகிறேன். இந்த அஷ்டகத்தையோ அல்லது கந்த சஷ்டி கவசத்தையோ சஷ்டி விரத நாளன்று பாராயணம் செய்வது மிகுந்த பலனைத் தரும்.